பாடசாலை வந்திருக்கும் பாலகரை.
எல்லாத்தையும் விட தங்க அவ்வளவு சந்தோஷமா கிடக்கு.
உச்சி பிள்ளையார் கோயில் கொண்ட இடம். அம்மாவுக்கு ஆரம்பத்தில் கை கொடுத்த தொழில் இல்லைன்னு.
சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன்.
சசியா நாடா பார்த்த நீங்க வந்துட்டு வேலைக்கு போறதால வந்துட்டு வீட்டை வேலை வந்து சந்தோஷமாக அவல் கடலை கொழுக்கட்டை துளி ஒடித்தான் வந்து பிடிக்கணும் நாகப்பழத்தை. அதை வந்து நாங்கள் அவளை சாப்பிடுவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஜயா.
நான் சஸ்விகா.
அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா
சரி, முன்னுக்கு வாங்க. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம். நிறைய நாளைய பிறகு வந்துட்டு இந்த குரலை வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்குமே. நம்ம உண்மைக்கு வந்து
இவ்வளோ நாளும் ஓயாம நான் தான் கதைச்சேன். நான்
நேற்றைய காணொலியிலையுமே வந்துட்டு ஒரு நாள் வந்து கேட்டுச்சு விதுஷன் அங்கேன்னு சொல்லி உண்மைக்கு வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ தொடர்ச்சியாக வந்துட்டு வேலைக்கு தான் வந்து போறேன்னு சொல்லி உண்மைக்குமே வந்துட்டு மாமாண்ட கடைக்கு தான் வந்து மெக்கானிக் கடைக்கு தான் வந்து சர்வீஸ் போகிறதுக்குன்னு சொல்லி வேலைக்கு வந்து போகிறோன்னா, அப்போ தொடர்ச்சியாக காலம் 8 மணிக்கு போகணும்னு சொன்னால் இரவு அப்படி 10 மணிக்குள்ளே வீட்டை வந்துடுவேன்.
ம்
அப்போ அதான் இல்லாமல் வந்துட்டு அம்மா தனியாக தான் வந்து வீடியோ எடுக்கிறோம். நாங்கள் வந்து வீடியோவுமே வந்துட்டு விடக்கூடாதுக்காக வந்து வீடியோவும் டெய்லியாக வந்து போடணுன்றதுக்காக ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு காலம் சில டைமில் வந்து காலம் நான் எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லாட்டி வந்துட்டு டெய்லியாக வந்து அம்மா தான் வந்துட்டு நான் கடைக்கு போயிட்டேன்னு சொன்னால் ஒரு 2 வீடியோ நான் எடுத்து போட்டு ஒரு வீடியோ இன்றைக்கு போட்டோம்னு சொன்னால் ஒரு வீடியோ நான் கடையால் வந்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி போட்டு தமிழ்லாம் செஞ்சு அதை வந்துட்டு அப்லோட் கொடுத்து போட்டு தான் வந்து நான் படுக்க அப்படி 1 மணி ஆகும் என்ன அப்படியே நிலைமையில வந்துட்டு இப்படி தான் வந்து நாங்கள் வீடியோ வந்துட்டு போட்டு போகிறோம்.
ம்
அப்போ இன்றைக்குமே வந்துட்டு அரை நேரத்தோட வந்து கடையால் வந்து அதாவது வந்துட்டு ஒரு 4 மணிக்கு வந்துட்டு நான் வந்துட்டேன் கடையால். என்னன்னு சொன்னால் இன்றைக்கு வந்துட்டு எங்களுடைய வீட்டு பூசை என்ன, இன்றைக்கு வந்துட்டு வீட்டு பூசை.
ம் இன்றைக்கு எங்களுடைய வீட்டு பூசை.
பள்ளிக்கூடத்துல கடைசி நாள் தான் பள்ளிக்கா பூசை.
அது கூட நான் தான் எல்லாம் செய்து வச்சுக்கிறேன்.
ஓ அம்மாமே வந்து சொல்லியிருந்தா நீ மாமா சொல்லி போட்டு வாடா, இன்றைக்கு வந்து வீடியோ எடுக்கத்தானே வேணும், நீ வேணும் தானே என்று சொல்ல அப்போ சரி என்று போட்டு
ஆனால் வேணுமென்று கூட என்னாலும் முடியும் எல்லாம் செய்து கொண்டே. எங்க ஐயர் வாங்கிக்கிறார் முன்னால.
இங்கே தம்பியை பாருங்க, சின்ன ஒரு வயிற்றோட வந்து நிற்கிறான், வேட்டியும் கட்டி கொண்டு வந்து பார்க்கவே வந்து நல்லா கிடக்குது. சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இல்லை கேட்கிற காரணம் வந்து இன்றைய தினம் வந்து எங்களுடைய வீட்டு பூசை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. இதுதான் வந்து இன்றைய காணொலியாக வந்து இருக்க போது. அப்போ சசியாவுடையமே வந்து வீட்டு பூசை செஞ்சது என்ன செஞ்ச நீங்கள்?
ஓ படைச்சது.
கடையில வேலை
இது ஆமாம்மா, நாகப்பழம் பண்ணினீங்களே, எவ்வளவா நாகப்பழம்?
ஓ 100 ரூபா
எல்லாம் நாங்கள்
70 ரூபா.
அவ்வளோ அந்த ஒரு
100 ரூபா இவ்வளவு
இவ்வளோ பெறும் காலையில் பழமே.
அங்கே விட்டானாக்கா அதுகளாத்தான் நான் சொல்கிறேன்.
அப்போ வந்துட்டு டெய்லியாக வந்துட்டு என்ன வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காது. நம்ம அம்மாக்கள்லாம் வந்து வீடியோவில் பார்ப்பீங்களா, அது நம்ம அம்மாக்குமே வந்து இயலாது. அப்போ அம்மாமே வந்து தனியாக தானே வீடியோவில் எடுக்கிறது கொஞ்சம் வந்துட்டு கவலையாக இருக்கும். நான் எடுக்கல, என்னத்தை கதைக்கிறது போகிறதுன்னு தெரியாது, வீடியோ நீட்டாக எடுக்க மாட்டான் தம்பி என்ன.
என்ன கவலை, என்ன என்ன செய்கிற
எவ்வளோ நாளும் நாங்கள் போட்டுருக்கோம். யாரும்
ஆமாம்மா, அந்த வாயால் கதையே வருது இல்லை 3 நாளா.
அம்மம்மா வர்றதே இல்லை. வீடியோ கொண்டு தான் வந்து நிற்கிறா.
ஒரு நாள்
நம்பாதே கொஞ்சம் என்னலே
ஒரு நாள்
என்ன ஏண்டா அம்மா நாங்கள் மூட்டை கொண்டு போத்தானே
இப்ப நான் எடுக்க மாட்டேன், எனக்கு கதை வருது.
அது இப்ப எனக்கு வர ஏழும் ஒரு நாளைக்கு ஏழும் ஒரு
நாளுக்கு நாள் எல்லாமே இல்லை.
இல்லைன்னாலும் மேலும் உங்களால இந்த கொஞ்சம் குடும்பிய கலட்டுங்க
நாளைக்கு
விடு.
தலையால புளிமயிறு.
ஏன்
அதான் தலை அடிக்குது.
சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இன்றைய தினம் வந்து நாங்கள் உள்ள போய் படையெல்லாம் செய்ய போறோம். என்னென்ன செஞ்ச நீங்கள்?
காட்டுவோம்
ஓகே, அதெல்லாத்தையுமே நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கொண்டு சேனல்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இன்னும் ஒரு 7 பேருக்கிட்ட வந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்குமே வந்து 11,000 உறவுகள் வந்துட்டு எங்களோட சேர்ந்த தருணமாக இருக்கும்.
இன்றைக்கு வரைக்கும்
இன்றைக்கு வரையும் நினைக்கிறேன். இன்றைக்கு எங்கள் அவள்கிட்ட கூட வருவீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துட்டுருங்க. ஓகே, நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்களா அம்மாக்களுக்கு பெரிய சந்தோஷம். நான் இன்னைக்கு கூட வந்துட்டு ஒரு 1000 1500 பேர் தான் பார்ப்பேன். இப்போ அம்மாக்கள் தனிங்க செய்யக்கல 2000 2500 பேருக்கிட்ட அம்மா விரும்பி பார்க்கணும். அம்மா சமையல் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணி கிடக்கு. ஒரு அண்ணா, ஒரு அண்ணாவோ அக்காவோ தெரியல, ஒரு கமெண்ட் பண்ணி கிடக்குது. நீங்க தொடர்ச்சி அந்த வீடியோ போறோங்க. நாங்கள் வந்துட்டு வர்ற அட்ஸை கூட வந்து நாங்கள் தாங்கள் ஸ்கிப் பண்ணாம வந்துட்டு பார்த்து ஓட விடுவோம். மாமா அந்த அண்ணா சொல்லி அண்ணாவோ அக்காவோ தெரிய சொல்லி கிடக்குது.
என்ன அவ்வளவு.
பெரிய சந்தோஷம். இப்போ நாங்கள் உள்ள போய் அந்த படையல் செய்யக்குள்ள பார்ப்போம். என்ன வந்துட்டு படையல் தான் வந்து செய்ய போறோம். என்ன இது என்னடா?
ஓ சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நாங்க செய்த சாப்பாட்டை பார்ப்போம்.
ஓகே பார்ப்போம்மா.
என்ன இங்க பாருங்கோ, இது கடலை, இது அவல், இது கொழுக்கட்டை மோதகம், இது பொங்கல்,
ம் ம் கடலை, அவல், இது கொழுக்கட்டை மோதகம், இது பிள்ளையார பார்க்க பிடிக்க மாட்டேன்னு.
இது பொங்கல், இது சாம்பிராணி குச்சு, நாவல் பழம்.
ம் ம்
இங்க நாவல் பழம் எல்லாம் கிடக்கு.
ஆமாம்.
இனி எல்லாம் கிள்ளி வைக்கணும்.
ஆ
அப்ப நான் பார்த்தேன் இது கொழுக்கட்டை தான் அவிக்கிறதா.
ஆமாம்.
அப்ப அதை அவிச்சு வச்சு கிடக்குது, பொங்கல் வச்சு கிடக்குது.
ம் ம்
இது எங்களுக்கு எந்த அளவுல தான் நாங்கள் செய்யலாம்.
ஆம்.
அப்ப அது கடவுளுக்கே தெரிஞ்ச விஷயம். அம்மா போய் தணல் எடுத்து கொண்டு வரணும், சாம்பிராணி தூள் போடு.
ஏன்? ஆ இவன் என்ன செய்கிறான் அம்மா?
அவன் என்ன செய்யறான்?
அடுக்க வைக்கிறேன்,
ஏதோ செய்யற
இப்போ வீடியோ எடுக்கிறாங்க வந்து ஒருத்தர் இல்லை.
அடுக்க வைக்கிறோம்.
அப்போ அதால் தான் வந்து தம்பியை நம்ம விட்டுட்டு இருக்கான் படைக்கணும். அவனுமே வந்து வேட்டியோடு நிற்கிறான் தண்டை செய்ய போகிறேன்ட்டு. அப்போ அதால் வந்து தம்பியை விட்டு கிடக்க என்ன
படத்தை முறைக்கிறான். இந்த வாழையில மூடு
சரஸ்வதி இந்த படம் தானே இல்லையா நம்ம?
ஆமாடா, மற்ற இடம் அந்த புள்ளியார படம் மாத்தோணுடா.
ம் ம்
இந்த முறை வென்று கோயில பார்க்கலாம். இந்த எடுத்துண்டு வாங்க
அள்ளி பூவை என்ன
முன்னுக்கு போங்க
அள்ளி பூவை
தம்பி. கதைக்க மாட்டீங்களா ஐயர்?
கதைக்கிறேன் கதைக்கிறேன்.
ஆ கதைங்க சசி, கொஞ்சம் முன்னுக்கு போங்க.
அங்கே அங்க போகணும்.
ம்
மற்ற நான் இதோட எடுத்து போட்டு இங்கே ஒன்று ரெண்டா பண்ணி சூட்டை கொடுத்தா தான் நான் செய்யும்.
ஓ
வாழைக்கு மேல வைக்கணும் பூவை, வாழைக்கு மேல.
ஆ வாழையில மேல அந்த சேட்டுக்கும் போய் இங்க நடுவே போய்
இன்னைக்கு வீட்டு பூசை.
எல்லாம் வைக்கணும். அவ்வளோதான். சரி, எங்க வைக்கிறது? இங்க வைக்கிறது. ம் எனக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா மாலை கட்ட இல்லை.
சரி, அந்த கதை சாத்தி விடு. ம், மாலை கட்டி தான் நடக்கு, சரம் கட்டியிருக்கான்.
நான் மாலையில புதுல அமுலம்.
ஆ, இங்கே பார்த்து சொல்லு, அவன்கிட்ட என்ன தேவாரம் பாட போற? இங்கே பார்த்து காது.
பாருங்க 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 பாருங்க.
ஆ ஆ, நீங்கள் என்ன செஞ்ச நீங்கள்?
இப்ப அது இப்ப இல்லை, இங்க வா வினிசு.
கடலை
அது பின்ன இப்ப மிதி
ஆ
அவள்
அப்படியே
ஆ
அடுத்த இது வாழைப்பழம், நாவப்பழம்,
ம் ம்
ஒவ்வொரு சரி அதுல மேல பூவுக்கு பக்கத்துல,
இது வாழைப்பழத்துல இது குத்தி சாம்பிராணி, சாம்பிராணி, அடுத்த
ஆ ம்
பூவுக்கு பக்கத்துல
கற்பூரம், அது மாதிரி
ம்
அதுதான்
பூ வச்சு மாலை நான் தான்
இதுல
ஒரு
கட்டினேன்.
ம்.
பக்கெட்டு
டேய், இன்றைக்கு ஆயுத பூசை தானே, போகணும் எல்லாத்தையும் எடுத்து வைங்க, அதான் எங்கள் தொழில்.
நாளைக்கு நாளைக்கு.
டேய்,
ம்
அம்மா எடுத்து வர சொல்லு.
போன எல்லாத்தையும் வை.
கொண்டு வந்துட்டா
இதை இதுல வைப்பாங்க. மினுசுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்.
ஆமாம்.
மினுசு இந்தா,
கொண்டு
ஏன் ஐயா இப்போ சாம்பிராணி போடுறீங்க ஐயா?
அது அங்கால வையம்மா. இந்த
ஐயர்
போலாம்.
சசியா,
இந்த
ம்
ஏன் ஐயர் இப்போ எல்லாம் வைக்கிறார்?
ஓ
ஐயா கொஞ்சம் விளங்காதானே.
பள்ளிக்கூடத்துல செஞ்சாரு போல, அதான் இப்படி செய்யும்.
ம், பள்ளிக்கூடத்தில் வர ஐயர் அதான் விட்டு கிடக்கு.
நல்ல வாசம் மேல
நல்ல வாசமாக கிடக்குன்னு சாம்பிராணி போட்டது.
அடுத்த பொங்கல் போட்டு போடு.
ம்,
நான்
என்ன பேசுங்க
அதோட எடுத்து வை மினுசு.
ஐயரையும் பேசுறது யாரும்.
வாழைப்பழம் கிழங்கு
ஆமாம்மா ஆமாம்மா, போனை தூக்கி வைங்க மேலே சட்டில்,
ஒவ்வொன்றில் எடுத்து வை.
எங்க போகணும்?
சார்ஜ் போடக்கூடாது.
அதுக்கு இங்கே எடுத்து
எடுத்துக்கொண்டு
ஓ
வை. வாழைப்பழம் ரெண்டா வட்டினாங்க.
தம்பி இங்கே பாரு, ஐயர் மோத பாப்போம். பூ.
ம்
அடுத்த கப்புடன் தேங்காய் எண்ணெய், கப்புடன் தேங்காய் எண்ணெய்,
ம், ஐயா பாருங்க.
வாழைப்பழம் ரெண்டா எடுத்து
கப்புடன் தேங்காய் எண்ணெய்.
ஆ, பள்ளி சொல்லுது.
ஏன் பிச்சன்
இப்படித்தான் வைக்கிறது.
அந்த மூளை வட்டி போட்டு
வெள்ளம் வெட்டி போட்டேன்.
நாங்க
சாம்பிராணி போட்டு போட்டேன்.
போன மேலே துடைச்சி போட்டு வைசாசியா.
சரி, நாவல் பழம் கிள்ளி வைக்கல.
தொடச்சுதானே நான்
எப்பயும் கடவுளோட பக்தி இருக்கணும் போனுக்கும்.
ம், எங்கண்ட தொழில் இல்லை,
அது பட்டா படட்டு.
பட்டா போவாது. இப்போ வந்துட்டு உள்ளதான் வந்துட்டு இப்போ தம்பி வந்துட்டு படைச்சு கொண்டிருக்கிறான். நானே என் வெளியில் வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு தம்பி படைச்சு கொண்டிருக்கிறான். அப்போ வீடியோ எடுக்கிறாங்க வந்து ஒருத்தர் இல்லை. அப்போ என்ன வந்துட்டு பார்த்துருப்பீங்க, நான் தான் வந்து வீடியோ எடுத்து நின்றுனா. அப்போ தம்பி வந்து படைச்சு ஐயா வாங்க இருக்கா, ஐயா இங்கே வாங்க, ஐயா வாங்க இங்கே வாங்க ஐயா.
ஐயா வாங்க. எந்த கோயிலில் நீங்கள் பூஜை வைக்கிற நீங்கள்?
பள்ளிக்கூடத்தில்.
ஆ, கடைசி எந்த கோயிலில் வச்சு நீங்கள்? ஆ
பள்ளிக்கூடம்.
ஆ, என்னத்துக்கான இந்த திருநூறு பூசுறது அப்படி?
அம்மா குடிச்சிட்டு.
இல்லை, ஐயரா இருக்கிற நீங்கள் என்னத்துக்கு பூசுறது?
பக்தி.
பக்திக்கு. ஆ, இதே ஏன் பூசுறது சோத்தை போட்டு?
அது குங்குமம்.
குங்குமம். சரி, அப்போ நூல் போட இல்லைங்க?
எங்க?
இந்த நூல் நூல்.
அந்த நூல் அது இல்லை எங்கள்கிட்ட.
ஏ நீங்கள் அப்போ எந்த ஐயர் அப்போ நீங்கள்?
அது இல்லை. நான் இது வெங்காயம்.
ஆ, பள்ளிக்கூட ஐயர். பள்ளிக்கூட ஐயர் வடிவா தான் கிடக்கு என்ன? சரி, இப்போ நான் உள்ளே போய் பார்ப்பேன். என்ன போய் அடுத்த வட்டம் என்ன இப்போ என்ன செஞ்சுட்டு வாரீங்க வழியா உள்ளுக்கு?
இப்போ நான் அந்த எல்லாம் சாப்பாடெல்லாம் பகிர்ந்து வச்சுட்டு
பயந்து வச்சுட்டு வாரீங்க. கொஞ்சம் பக்கியாக கிடக்கு போல ஐயருக்கு என்ன? இந்த வயிறுகள் கொஞ்சம் வெறுக்கிற மாதிரி கிடக்கு. ஆ சரி, ஐயாவுமே வந்து கொஞ்சம் களைச்சி போனா சரி உள்ளே போய் பார்ப்போமா. ஐயர் ராம் வந்து படைக்க போறேன். சரி, அவன் ஆசைப்படுறான். இப்போ நான் சேட்டை கலாட்டினேன்னு சொன்னா நான் தான் படைப்பேன்.
சரி, நாங்கள் படைக்கிறோம்.
ஆ, படையுங்க. அவன் வந்து என்ன சொல்றான்னா, நான் ஒரு முறை நீ தான் என்ன செய்வேன், இந்த முறை தான் செய்வேன்.
அப்பா
அப்பா ஐயரப்பா
விளக்க கொளுத்திட்டு விளக்க கொளுத்திட்டு.
ஐயப்பா
ஐயர் எப்படி பிடிக்கிறீங்களே? விளக்க கொளுத்துங்க ஐயா, முன்னுக்கு விளக்க கொளுத்துங்க. அங்காலையா ஐயா கொஞ்சம் மறக்காருங்க உண்மையா.
எங்களுக்கு
விளக்க சுத்தி காட்டுவோம் மூன்று தரம்.
இப்படி வைங்க போல.
பின்ன நீங்க சொல்லணும்.
ஐயர் அங்கேயும் பார்த்துக்காதீங்க ஐயா, உறவு உறவு ஐயா அங்க பாருங்க ஐயா.
ம்
பாருங்க, செஞ்சுட்டு தான்
ஐயாவுக்கு கோவம் இல்லாம இருக்குது என்ன?
பாருங்க.
சரி,
சுத்துங்க எடுத்து விளக்கு
மணி அடிக்குது.
விளக்கு சுத்திட்டு போற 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 போ சாம்பிராணி கொஞ்சம் கொளுத்தாட்டு
விளக்க சுத்து தான் மூன்று தரம். பாப்போம்ல என்ன செய்கிறாரு.
ஒரு எல்லாம் வெளியேட்டுங்க, நல்லா தெரியும்.
இப்படி
தலை ஊத்துனா அப்படியா? ஐயா புல செஞ்சுட்டாரு. அப்ப சுட்டு
300
ஏ நான் விட்டேன்.
டாய் காட்டு எல்லாரும்
நாங்கள் வாட்ட எல்லாத்தையும் சாப்பாடு என்கிட்ட பயமா கிடக்கும்.
போனுக்கெல்லாம் காட்டு,
இங்கேயும்
கீழே காட்டு, விளக்க சுத்து எடுத்து
இங்கேயும் இல்லை. சரஸ்வதி இந்த படம் கிடக்கு மேலே, நீ மேலே கிளம்படியா
இங்க கீழே
ஒட்டி
காட்டு.
இருக்கு என்ன? கீழே வந்து எக்கச்சக்கமான படங்கள் இருக்கு என்ன?
பிள்ளையார், சிவபெருமான், மாயவர்,
கற்பூரம் இப்போ கொளுத்துறது
வாழைப்பழத்துலையும் குத்து, இதுலையும் குத்து.
முருகன்.
சாம்பலம் கிட்ட கொளுத்தி போட்டு
ஒன்று வச்சுனா காணுமா?
ரெண்டு குத்தணும் இல்லை,
யாருங்க நான் பூசையை பார்க்கலாம் எப்படி இருக்காங்க. ஐயா கொஞ்சம் பஞ்சு போடுறான் ஒரு வழியே பயப்படாங்க.
மூன்று
அதை வந்து வித்தியாசமான ஐயா இந்த முறை என்ன?
உள்ள குத்து அப்படியே
ரைட்.
ரெண்டு மூணு
கற்பூரத்தையுமே கொளுத்துவோம் நாங்கள் என்ன?
இல்லை.
கிட்ட வாங்க ரசியா தேவையான பார்க்கலாம்.
அங்கால பிள்ளையாரு கிட்ட குத்து.
இப்படி இல்லை, கொஞ்சம் அங்கே பார்த்தோம் இல்லைங்க. சரி, அங்கே பார்த்துட்டு இங்கே திரும்ப போகணும்.
வேற இருக்கட்டும்.
பிள்ளையார்பட்ட உண்டு, இதுல உண்டு.
இங்கதான் பார்த்து
அப்புறம் கொடுத்தது.
சாம்பிராணி தூள் போடு. பார்த்தே இல்லை. காணும் காணும்
கற்பூரத்தை கொளுத்துங்க.
காணல் காணும். ஆ இங்கே காட்டு.
ஆ சரி.
கீழே மங்க சுத்தி.
கற்பூரம் கொளுத்தேக்க பாடு கொஞ்சம் சரஸ்வதி படமெல்லாம் கீழே கிடக்கு என்ன?
கீழே கிடக்கு நிறைய. பட்ஜெட்டு கப்புறத்தை கொடுத்து தணல் எல்லாம் கொட்டுறான். இங்கே கிடக்கும். இங்கே கொளுத்து.
கொளுத்து கொளுத்து.
சசியா தேவாரம் பாடுங்கோ.
அப்படியே கொண்டு சாம்பிராணி கற்பூரத்துக்குள்ள ஊத்துறான்.
இங்கே
பயப்படுறான்.
பள்ளிக்கூடத்தில் இப்படிதான் வைக்கணும்.
சரி, அங்க
இங்கே
சசியா பாடுங்க.
திருச்சிற்றம்பலம் முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு.
ம்
திருநூறு திருநூறு வைக்கணும்.
தம்பி பூசி விடல திருநூறு அம்மாக்கெல்லாம்.
எனக்கு அம்மா வச்சு
அம்மா கும்பத்தோடு சசியா கும்பத்தோடு.
ஐயோ இப்படி இல்லை.
ஐயா எப்படி எல்லாம் வைக்கிறா?
ஐயா வாங்க திருநூறு வைக்கிறார். ஐயா களைச்சி போனார். எனக்கும் வச்சு விடுங்க ஐயா. பொறுங்க பாருங்க.
அண்ணா
எப்படிங்க
நீ கும்பிடக்கூடாது.
தொட்டு கும்பிடுங்க.
அம்மா தொட்டு கும்பிடுங்க.
வச்சிருங்க ஐயா திருநூறு. ம் ஓ ஒட்டுமே கேட்டீங்களோ?
சசியா தொட்டு கும்பிட்டுட்டியா?
சரி போடுங்க. உங்களை படையெல்லாம் அதிகமாக காட்டுங்க கொடுங்க. அப்படி இருக்காண்டு.
எல்லாத்தையும் விட தங்க அவ்வளவு சந்தோஷமா கிடக்கு என்ன அதை வேற
ம்
கிருஷ்ணன் படம், சாய்பாபான் படம்,
அது தெரியாது.
சாய்பாபாவுக்கு தான் மாலை போட்டு கிடக்க, சின்ன மாலை.
ஆஞ்சநேயர்
ம்
அதை நான் போட்டு விட்டேன். இந்த பிள்ளையாரும் இருக்கிறார் இந்த இதுல.
குட்டி பிள்ளையார்.
எல்லாம் இருக்கணும், எல்லா தெய்வமும் இருக்கு.
உச்சி பிள்ளையார் கோயில் கொண்ட இடம் திருப்பன்மலையினிலே. அந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டு
அது வாடகை
நீ பாடி
ஏதாவது இருந்தா பாட்டு படிக்கும் தெரியுமா இன்றைக்கு? சரி ஓகே. இப்ப இது வந்துட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும், என்ன படையல் எல்லாம் வந்து இருக்கட்டும். நாங்கள் இப்போ வந்து சாப்பிடணும் தானே.
விடுங்க பாரு. நான்
நாங்கள் வெளியில போய் இப்ப அம்மா அதை வந்து செய்ய போறா போல இருக்கு. நம்ம செய்ய போறீங்க? அம்மா வந்து போனுக்கு தான் எதை செய்ய போறா.
போன ஒன்றும் செய்யல, அதுக்கெல்லாம் கிடக்குது.
ஆ
மற்றது போன நான் மிஷின்
ஆ ரைட்டா. ஆ அப்படி நில்லுங்க வாரேன். ஆமா நில்லுங்க வாரேன் நான்.
மிஷினுக்கு அங்கே கொப்பா எல்லாருக்கும்.
அம்மாவை இப்போ அம்மா பார்த்தா தெரியும்.
அது தானே
அம்மா இப்போ பார்த்தா தெரியும் தன்னுடைய ஆயுதம் தானே மிஷின். அதுக்கு வந்துட்டு பொட்டு சாம்பிராணி போய்.
அது ஒன்றும் காட்ட வேண்டாம்.
ம் அம்மாவுக்கு ஆரம்பத்தில் கை கொடுத்த தொழில் இல்லைன்னு மறக்க முடியுமா என்னம்மா?
என்ன கத்திரிக்கோள் தானே
கத்திரிக்கோள்.
எடுத்து கொண்டு விட்டேன்.
பாப்பா இந்த படத்துக்கு அப்புறம் சொல்லுங்க.
ஓ தம்பி, அப்பா நோட திருநூறு சந்தனம் கொண்டு வா, கொஞ்சம் தண்ணி தெளிச்சு.
நல்ல நாளாக.
தம்பி அப்பா நான் பாட்டு அப்பா நான் திருநூறு சம்மா சந்தனம் கொஞ்சம் தண்ணியில் கலக்காமா. இதை கொண்டு வைங்கம்மா அப்பம்மா அப்பா படத்துக்கு. சசியா என்ன ஜோசிக்க ஒரு பாட்டு பாடணும், பக்தி பாட்டு உண்டு. ஆ ஓ எங்கே கொண்டு போறீங்க? எங்கே?
உட்காரு.
ஆ அப்பாவுக்கு வைக்க போகிறோம்.
கொண்டு அங்க வைக்கிறாங்க.
ஆ இதில் வைங்கம்மா. மட்டும் மட்டும்.
பூ வைக்கட்டுமே எட்டாது.
ம் சரியே. சந்தோஷமா இன்றைக்கு கொஞ்சம் கதைங்கம்மா. இன்றைக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு?
இன்றைக்கு தான் திறமை இருக்குது, அதை விட வாஞ்சு
ஆ ஆ
இன்றைக்கு அதை விட இனிமே இல்லையிட்ட சந்தோஷம் தெரியுமோ?
ஆ ஆ ம் ஆ
நடுக விளக்கு வைக்கிற எனக்கு இன்றைக்கு இதுக்குள்ள வேற ஆக சந்தோஷமா கிடக்கு.
இன்னொன்று கவர் கிடையாது.
சசியா எஞ்சி பார்.
இல்ல அப்படி ஒரு வெளிச்சமா கிடக்குது,
சரியா இருக்கு.
சசியா அம்மா இங்கே பாருங்க முறக்கா.
பிரகாசமா. ஆ
சசியா இன்றைக்கு உங்கள்கிட்ட விட்டு எங்கனுடைய வடிவா கிடக்கு.
ரெண்டு விட்டு முடியும்.
பைசலா உண்டை சட்டு
இங்கே
ரெண்டு விட்டு.
இஞ்சாம்பாடி இந்த ஃபோனுக்கு நடுவில் ரெண்டு வைம்மா அந்த ஆப்பிளில். ரைட் சரி சசியா. அப்போ நீங்கள் என்ன வீடியோன்னு பதிவு செய்யலையோ? ஆ நீ சசியா அந்த உன்னை நீ நாடகம் நடிச்ச தெரியுமோ?
நோ.
அந்த அதில் ஒரு சின்ன ஒரு கட்டம் சொல்லு. ஆடி காட்டா.
ம்
ம் கொஞ்சம் பின்னாண்டு படத்தை எடுக்கிட்டு.
கிருஷ்ணன் பாட்டு.
அதில் ரெண்டாடு படத்தை எடுக்கிட்டு.
ம்
அந்த நாடகத்துல கிருஷ்ணன்
ஆ சரியாடு.
ஆ சரியா.
சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டு கலும் பொருட்டு கலும் செய்வது மன்னன்.
ம்
சின்ன சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டு கலும் உருட்டு கலும் செய்வது மன்னன். வினையும் பாலும் திருடு தின்பானா, வெறுஞ்சட்டியானா போட்டுடைப்பானா. வினையும் பாலும் திருடு தின்பானா, வெறுஞ்சட்டியானா போட்டுடைப்பானா. கணாலை ஒன்றையும் காணாதவன் போலவே, கணாலை ஒன்றையும் காணாதவன் போலவே, இனிக்கவே ஒன்றுதான் கெஞ்சி கெஞ்சி கப்பானா, இனிக்கவே ஒன்றுதான் கெஞ்சி கெஞ்சி கப்பானா. சின்ன சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டு கலும் புருட்டு கலும் செய்வது மன்னன். கண்ணியரை கண்டா கண்ணடிப்பானா, பின்னலை பின்னினா பிழைத்திருப்பானா. கண்ணியரை கண்டா கண்ணடிப்பானா, பின்னலை பின்னினா பிழைத்திருப்பானா. என்னடி கண்ணம்மா எங்க போற பொன்னம்மா, என்னடி கண்ணம்மா, எங்க போற பொன்னம்மா, இனிக்கவே ஒன்றுதான் கெஞ்சி கெஞ்சி கப்பானா, இனிக்கவே ஒன்றுதான் கெஞ்சி கெஞ்சி கப்பானா.
இப்படித்தானேண்டா ஆடு இன்னும் கிடக்கு கணக்கு சசியாக்கு.
சின்ன சிறு கண்ணன் சிங்காரவண்ணன், திருட்டுக்களும் பொருட்டுக்களும் செய்வது மன்னன். சின்ன சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டுக்களும் பொருட்டுக்களும் செய்வது மன்னன். தீயவர்க்கெல்லாம் பகை வருவானா, நல்லவர்க்கெல்லாம் துணை வருவானா. தீயவர்க்கெல்லாம் பகை வருவானா, நல்லவர்க்கெல்லாம் துணை வருவானா.
சரி
சின்ன சிறு கண்ணன் சிங்காரவண்ணன், திருட்டுக்களும் பொருட்டுக்களும் செய்வது மன்னன்.
சரியா, இவ்வளோ சொல்லி தந்த எத்தனை நாள் பாடமாக்கி நீங்கள்?
நானும் அபிநய போட்டி வந்தேன்.
ஆ ம்
அடே, உங்களோட டான்ஸ் எல்லாம் பழக்கப்படுது. நீ போற நீ டான்ஸ் கிளாஸுக்கு அங்கேயே அது சொல்லி தந்த.
இல்ல, அதுலயும் பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு? சும்மா ரெண்டு வரி பாட்டு, ரெண்டு வரி.
லால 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 லா. பாடசாலை வந்திருக்கும் பாலகரை பெறும் பவ்யமா நாடகத்தை நடித்து விட்டோம் நாமும்.
ம்
பாடசாலை வந்திருக்கும் பாலகரை பெறும் பவ்யமா நாடகத்தை நடித்து விட்டோம் நாமும்.
என்ன
கூடி வந்தால் கோடி நன்மை பிள்ளைகளை பெறும். நன்றி அதை ஏற்றுக்கொண்டு நடந்துடுவேன் நீரும் நடிப்புகள்.
சரியா, சரி சரி. அவள் பாரு, இப்போ நான் டைம் வந்து கூட்டி கொண்டிருக்கும். வந்து நல்ல வடிவா வந்து பார்த்தால் முதல் இருந்ததை விட சசியா இருந்த கொஞ்சம் முன்னேற்றமாக கிடக்கு. என்னம்மா டான்ஸ் ஆடுறாள், பாட்டு
நல்ல வகையா பாரு.
ஏன்னா போறவள் இல்ல.
பாடுறாள், அதுதானே கிளாஸுக்கெல்லாம் வந்து போறதால பாடுறாள். என்ன அப்ப அம்மம்மா சின்ன ஒரு டான்ஸ் உண்டு, சின்ன சிறு கண்ணன் அவன் சிங்கார வண்ணன் ஒரு பாட்டு ஆடுங்க ஆடுங்க அம்மா, மறக்கா வெக்கப்படாம ஆடுங்க.
நீங்க
சரி, இப்ப நாங்கள் வெளியில போய் இப்ப பனைச்சாஞ்சி தானே, நாங்கள் வெளியில போய் என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் சாப்பிடலாம் பார்ப்போம். என்ன எங்கன்னு வீட்டு பூசையில வந்து ஜீவாமே வந்து கலந்து கொண்டு ஜீவா குளிச்சு முழுகி போட்டு வந்து நிற்கிறான். என்ன எப்படி ஜீவா அவர் கடலை எல்லாம் சட்டப்படி இருக்கே?
சட்டம்.
வெள்ளை டிஷர்ட் மணியா கிடக்குற உனக்கு உண்மை வழியா கிடக்கு.
சே
சசியா நாடா பார்த்து நீங்க வாட்டமோ அம்மா கத்தியெல்லாம் கொண்டு வெட்டுற மாதிரி நல்லா கிடந்தது.
சி எப்ப
உங்களோட வீடு செய்யல ஜீவா?
கூட செய்யணும்.
அந்த உங்களோட வீட்டை செய்யணும் நீ இல்லையே.
நான் போகணும்.
இந்த வீட்டை தம்பியை இப்போ ஐயர் மாதிரி வந்துட்டான், நீ ஐயர் மாதிரி போயில்லையா அன்னைக்கு?
அச்சி நிற்கிறாங்க ஐயர்.
சசி நிற்கிறேன். சரி, அப்ப நல்லா கொண்டு வந்து சாப்பிட சொல்லு.
சட்டப்படியாயிடும்.
என்ன சாப்பிடான்னு சொல்றேன்.
சத்தியமா சாப்பிட.
இங்கே அம்மம்மாக்களை பாருங்க, அம்மம்மாக்கள் வந்துட்டு எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்றாக்கா போய் நம்ஜி. காகம் சாப்பிட எல்லாரும் கூப்பிட்டு தான் சாப்பிட்றது. அதே மாதிரி தான் நம்ம அம்மாவும் தான் சாப்பிட எல்லாரும் கூப்பிட்டு சாப்பிடுவா. கடலையே சாப்பிடுப்பா ஜீவா இருக்கா.
மோதகத்தில் ஒரு கடி கடி ஒருக்கா கடி என்ன ஒருக்கா கடலை உண்டோ கடி கடி என்ன இருக்கா அப்படி இருக்கு.
அடிச்சுட்டு.
சத்தியா சாப்பிட்டு வா.
சரி ஓகே, நாங்கள் முடிப்போம் என்ன? ஆமாம். அப்போ நிறைய நாளை இப்படி வந்துட்டு வீட்டை நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்டை வேலைக்கு வந்துட்டேன்னு சொல்லி வந்து நீண்ட நாளாக வந்துட்டு வேலைக்கு போகிறதால வந்துட்டு வீட்டை வரவே வந்து சந்தோஷமா கிடக்கு.
ஆ
இந்த கன நாளை அப்புறம் வந்து வீட்டை வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அப்படி வந்து இன்றைக்கு வந்து எங்கள் கடையில வந்து பூசை என்ன கடை பூசை வந்துட்டு கடையில வந்து செய்கிறது.
கேட்கலையே.
அப்போ கடையில வந்து இன்னும் செய்யலை நாங்கள். இப்போ மாமாவை சொல்லிச்சுன்னா வேலைக்கு வீடியோ எடுத்து முடிஞ்சுன்னா வாடான்னு சொல்லி அம்மாவை சொல்லி மாமா சொன்னா இப்படி கடையில வந்து வேலைக்கு முடிஞ்சா வான்னு சொல்லி அப்போ நான் லேட் டைம் நான் வீடியோவில் எடிட் பண்ணி வந்து தான் போகணும். இப்போ நாங்கள் சாப்பிடும்போது தான் வந்து யோசிச்சாங்க சசியா நாடகம் நல்லா இருக்கணும்னு சசியாவுக்கு வந்து ஒரு மோதகமே வந்து நாங்கள் கொடுத்தோம். அப்படியே வந்து இங்கே கிட்ட பாருங்க, இங்கே பாருங்க, அவல், கடலை, கொழுக்கட்டை, மற்ற வந்து பொங்கல் இதெல்லாம் தான் சாப்பிட போகிறோம். நாகப்பழத்தை காணையில
நான் பொறுக்கு சாப்பிடலாம்.
துளி ஓடித்தான் வந்து பிடிக்கணும் நாகப்பழத்தை. அதை வந்து நாங்கள் அவளை சாப்பிடுவோம்.
பொங்கல் நல்லா இருக்க.
அதான். ம்
நீ
சூப்பர்.
இந்த ரெண்டாம் இருக்கு.
ம்
முன்னு சொன்ன கைக்காம சாப்பிடுறேன்.
ஐயா ஐயருக்கு வந்து கிடக்கும்.
அது ஐயர் இல்ல, ஐயருக்கு கலக்கிறேன்.
எல்லாரும் கட்டையா வச்சுக்க.
இந்த கடலை வந்து நேற்று தினம் வந்துட்டு மாமா கடை எனக்கு ஐயர் ஒரு ஆள் வந்து பூசை செஞ்சு போட்டு கடையில் ஒன்று தந்தது. மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு. ம்
அப்ப அதே போல நான் சொல்றேன்.
ம் பரவாயில்ல.
அடுத்து வர போய் கொடி இருக்கு.
ம் கொழக்கட்டை சாப்பிடுமா?
வரவே இல்லை.
ம்
ஞாயிற்றுக்கிழமை
போகிறோமே நாங்கள்.
சரி
திங்கள் தீத்தம் தீத்தம்
சரி.
நான்
ஏய் நாலு
ஞாயிறு ஞாயிறு தேர் திங்கள் தீர்த்தம்.
ம்
நாலு தான் தீர்த்தம்.
ஞாயிறு தேர்.
ம் அப்போ கோயிலுக்கார கூடிய கையெத்துங்கோ வேண்டாம்.
ஆள் போடுங்க.
அப்பாடா ஒரு நாள் தான் போனேன் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ
அப்ப சாப்பாடு உமத்தையில வைக்கிறேன்.
தீர்த்தம் எல்லாரும் தானே நீங்கள் எல்லாரும்.
ஆ நல்லா. இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். அம்மா மாமி வந்து கொஞ்சம் கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்றோம். அப்போ தான் இதுக்கு சத்தம் போடாங்க.
சாப்பிட வேண்டாமோ?
அப்போ தான் இதுக்கு சத்தம் போடாமல் தேவையில்லாம இனிப்பு சாப்பிட்டா.
ம் ம்
ம் அங்காளமி வந்து பக்கத்தில் சகலகலா வள்ளி மாலை வந்துட்டு போய் கொண்டு அம்மா வந்து இப்போ அம்மா யோசிப்பீங்க, அம்மா காலையிலேருந்து அம்மா வந்துட்டு எல்லாருக்கும் பிடிச்சி கொடுக்குறாங்க வந்து போட்டு வந்துருக்குறானே.
நம்ம சாப்பாடு போடுறோம்.
ஆ
ம் கொஞ்சம் கிட்ட வாங்க.
அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ அப்படி இருந்தது மறக்காம ஃபோன் பண்ணுங்க. அந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதை கிளிக் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஐயரை tamil பார்க்கலாங்கிறது நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய்.